இந்தப்பா.
என்ன நைனா எட்டனா கொடுக்குற? இன்னும் ரெண்டனா சேர்த்து கொடு நைனா.
ஏன்பா பேசுனது அவ்வளவுதானே? அதிகமா கேக்குறிய?
என்ன நைனா உச்சி வயிறுல இவ்வளவு தூரம் தூக்கிட்டு வந்திருக்கேன், மனசு வந்து எட்டனா கொடுக்குறிய, நல்லா இருக்கா? இல்ல சொல்றேன், உனக்கே நல்லா இருக்கா?
டேய் டேய் டேய், ஏன்டா சண்டை போடுற? கொடுத்ததை வாங்கினு போடா. ஏன்டா சண்டை?
சும்மா கிடடா பிச்சைக்கார பையல.
பாத்தியா பாத்தியா பிச்சைக்கார பையன்றான் பாரியா, பிச்சைக்கார பையன்றான். இவன் குபேர மச்சான். பொட்டி தூக்கின்னு வந்து எட்டனா வாங்குறான் பிச்சைக்கார பையன். நான் ஒன்றும் தூக்காமே சோறு வாங்குறேன், உன்னை விட பெரியவன் தான் போட.
டேய், நீ இப்படி பேசுறதுனால தான்டா கடவுள் உன்னை இப்படி ஆக்கி வச்சிருக்கான்.
கடவுள் உங்களை டாப்ல வச்சிருக்காரு, எங்களை அண்டர் கிரவுண்ட்ல வச்சிருக்காரு. போட. பெரிய கடவுள் செக்ரட்டரி மாதிரி பேசுறானுங்க. கடவுளை ஒரு இடத்துல கும்பிடுவான், ஒரு இடத்துல உதைச்சு தள்ளுவான் இந்த பயலுக்கு.
அதென்னப்பா அது?
திருவண்ணாமலை தீபம் எரிஞ்சா அரோகரான்னு கன்னத்துல போட்டுக்குவான்.
அதான் அக்கினி பாவம், அதனால கண்ணத்துல போட்டுக்கிறோம்.
அக்கினி பகவானா கன்னத்துல போட்டுக்கிறியா?
பின்ன
வீடு எரிஞ்சா மட்டும் ஐயோ அப்பான்னு வாயில வயிற்றுல ஏன்டா அடிச்சுக்கிற? அதுவும் அக்கினி பகவான் தான் அடி பல்ட்டி. அவன் இல்லடா பக்தன். எங்கடா டூ போடுறாடா?
சாமி, மகா திமிரு பிடிச்சவன். டாய், எங்க தெரு பக்கமாடா உன்னை கவனிச்சுக்கிறான். ஆமா.
பாத்தியாப்பா, அவன் உனக்கு திமிருங்கிறான்.
உனக்கு திமிரு.
என்ன
நீ ஏன் எடுத்த உடனே எட்டுனா கொடுக்குற? நாலு நாள் கொடுத்துட்டு சத்தம் போடும்போது கூட நாலு நாள் கொடுத்தா ஒழுங்கா போயிருப்பேன்ல. எடுத்த உடனே எட்டுனா கொடுக்குறேன், அதான் குடையிறான் உன்னை போட்டுக்கிட்டு. அது இருக்கட்டும், சோட்டை போட்டு போறேன். எப்பா
வீட்டுல யாரும் இல்ல, வந்த உடனே போட சொல்றேன்.
ம் சரி சரி, சோறு போடுறதும் போடுறேன், கொஞ்சம் கறி சோறா போடு தம்பி, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சப்பா.
அடடே, நாங்க கறி சாப்பிடுறது இல்லையாப்பா?
ஏன் வீட்டுல பத்தியமா?
இல்ல, நாங்க ஜீவகாருண்ய கட்சியில சேர்ந்திருக்கிறோம்.
அடிச்சாங்க, திங்கிறதுக்கு கூட கட்சி வச்சுக்கிட்டீங்கடா. எவ்வா எவ்வா ஜீவகாருண்ய கட்சின்னா என்ன தம்பி அர்த்தம்?
அதாவது உயிர்களை கொலை செய்யக்கூடாது.
நீங்க உயிரை கொல்றதே இல்லையா?
இல்லையே.
ராத்திரில மூட்டை பூச்சி கடிச்சா என்னப்பா செய்றீங்க?
டேய், உனக்கு உண்மையிலேயே திமிருதாண்டா.
ஏப்பா கோச்சுக்காத கோச்சுக்காதராப்பா. இதெல்லாம் சொன்னா சோறு போடுறீங்களோ இல்லையா? இது வேற தகராறு.